என்னை பொறுத்தவரை இந்த வழக்கு நிற்கவே நிற்காது, kasthuri விடுதலை ஆயிரும். இதில் வந்து தெலுங்கு பேசக்கூடிய பெண்கள் தான் பாதிக்கப்பட்டாலும் சம்மேளனம் கொடுத்துருக்காங்க. ஸோ பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறது யோசிக்கணும். ஆண்கள் கொடுத்தாங்கன்னா அது நிற்காது. கண்டிஷன் கேதுக்கப்புறம் நீங்கள் எஃப்ஐஆர் காஷுக்கு போகணும், இல்லைன்னா சார்ஜ் ஷீட் போட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு ஹியரிங் அட்டன் பண்ணது. இந்த போலீஸ் கஸ்டடிங்கிறது மோசமானது. இந்த வழக்கு வந்து கஸ்டடி எடுத்து விசாரிக்கணுமா, கஸ்டடியில் இன்ட்ராகேஷன் வேணுமா, நான் ஆர்கியூ பண்ணும்போது தேவையில்லைன்னு தான் நான் சொன்னேன். பட் அவர் கடைசியில் வந்து கஸ்டடி எடுத்தால் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணியிருக்காரு. எல்லாருமே வந்து இந்து மதத்தை கேவலமாக தான் பேசினாங்க, இந்துக்களை கேவலமாக பேசினாங்க. ஒரு திருடனே ஒருத்தர் சொல்லிட்டு போனால் மறைஞ்சே போயிட்டார் அவர். கஸ்தூரியுடைய மதர் இன்லா ஃபாதர் இன்லாவே தெலுங்கு பிராமின்ஸ் தான். ஸோ ஒரு இன்டென்ஷன் இல்லாமல் ஏதோ ஒரு இதில் அவங்க ஒரு ஆதங்கத்தில் பேசிடுறாங்க. யாராக இருந்தாலும் சரி, kasthuri மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் யார் வந்து ஹேட்ரட் ஸ்பீச்சை வந்து இதுக்கப்புறம் வந்து யார் பேசினாலும் மன்னிப்பு என்பது கிடையாது.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் ஆர். கிருஷ்ணமூர்த்தி அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நடிகை kasthuri ஆர்ப்பாட்டத்தில் பேசினாங்க, அதை ஒட்டி சர்ச்சையாச்சு. அவர்கள் மேலே சில வழக்குகள்லாம் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. முன்ஜாமீன் கோரி ஒரு வழக்கு போட்டிருக்கிறாங்க. நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் சில அறிவுரைகள், அப்புறம் அந்த மோட்டோ, அவங்க பேசியதுடைய மோட்டோ, அதுக்கப்புறம் அது பேச்சால் ஏற்படுத்திய தாக்கம், இதையெல்லாம் சொல்லி அந்த முன்ஜாமீனை நிராகரிச்சிருக்கிறாங்க. அடுத்து இந்த வழக்கில் என்ன நடக்கும், அந்த ஜாமீன் நிராகரிக்கப்பட்டதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது தமிழ்நாட்டில் பிராமணர்களுக்கு, பிராமண சமூகத்திற்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. அவங்களுக்கு ஏகப்பட்ட குறைகள் இருக்குது. எல்லாரும் வந்து சீரியல், ஃபிலிம் எல்லாத்துலேயும் வந்து கொச்சப்படுத்துகிறாங்க. பிராமண லேடிஸ் எல்லாம் கொச்சப்படுத்துகிறாங்க, அவங்க பண்பாட்டெல்லாம் வந்து ஸ்பாயில் பண்ணுறாங்க அப்படின்னு பிராமண சமுதாயத்தை சாராத என்னுடைய நண்பர் அர்ஜுன் சம்பத், இந்து மக்கள் கட்சியுடைய தலைவர் தான் இந்த மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணுறார். நானும் இந்த மீட்டிங்கில் லாஸ்ட்டில் ஒரு 10 to 15 minutes முன்னாடி போய் நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். அதில் வந்து ஆக்சுவலாக வந்து இவங்க குறைகள் என்ன அப்படிங்கிறத ரைஸ் பண்ணணும். அதுதான் அந்த மீட்டிங்கு. என்னென்ன இஷ்யூஸ் இருக்குங்கிறத அட்ரஸ் பண்ணணும். ஆனால் அவங்க kasthuri பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய அந்த ஒரு சடன் ப்ரொவகேஷன், இதுக்கு பேர் சடன் ப்ரொவகேஷன்னு பேர். அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிராமணர்களை வந்து கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தது போனது, அவங்கெல்லாம் தமிழர்களே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மோஸ்ட்லி தெலுங்கு பேசுகிறவங்கெல்லாம் வந்து அந்த புறத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சேவை செய்யும் பணிப்பெண்களாக தானே வந்திருக்காங்கன்னு ஒரு வார்த்தையை விடுறாங்க.
அது வந்து அன்வாரண்டட், அன்னெசரி. ஏன்னா அந்த புறம் இருந்ததா, அந்த புறத்தில் வந்து பணிப்பெண்களாக இருந்தாங்களா, சேவை பண்ணாங்களா அப்படிங்கிறது எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. திருமலை நாயக்கரே எடுத்திங்கன்னா சௌராஷ்டிரத்துலேருந்து சௌராஷ்டிரஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க, சௌராஷ்டிர மக்களை அப்படின்னு உங்களுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய, அதுக்கு வேணால் ஆதாரம் இருக்கே தவிர ஒரு எவிடன்ஸே இல்லாமல் அவங்க எந்த விதமான ஒரு இன்டென்ஷனும் இல்லை. இதில் வந்து அவங்க வந்து யாரையும் இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் அவங்களுடைய கஸ்தூரியுடைய மதர் இன்லா ஃபாதர் இன்லாவே தெலுங்கு பிராமின்ஸ் தான். ஸோ that ஒரு இன்டென்ஷன் இல்லாமல் ஏதோ ஒரு இதில் அவங்க ஒரு ஆதங்கத்தில் பேசிடுறாங்க. அதை வந்து உங்களுக்கு ஒரு வெறுப்பு பேச்சாக எடுத்து ரெண்டு சமுதாயத்தில் மோதலை ஏற்படுத்துகிற மாதிரி அடுத்தவங்க வந்து அதை பரப்புகிறாங்க. இது வந்து ரெண்டு பேரும் பேசி காம்ப்ரமைஸாக போயிருக்கலாம். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கம்ப்ளைண்ட் தெலுங்கு சம்மேளனத்தில் சார்பாக எங்கள் பெண்களுக்கெல்லாம் வந்து இது அவமானமாக போச்சு அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. 6 பிரிவில் வெறுப்பு உணர்வு, வெறுப்பு பேசினால் 2 பிரிவு தமிழருக்கு தெலுங்கு கலவரம் ஏற்படுத்துறது, இந்த மாதிரி வந்து அந்த கலவரத்தினால வந்து சட்டம் ஒழுங்கு பாதிப்பு ஏற்படும், அதனால் பொதுமக்கள் அமைதி குந்தகம் ஏற்படும், டிஸ்ஹார்மனி, அமைதி, சமூக அமைதி கெட்டு போயிடும் அப்படின்லாம் சொல்லி 6 பிரிவில் வழக்கு போடுறாங்க. இவங்க உடனே என்ன பண்ணுறாங்கன்னா வழக்கு போடுறதுக்கு முன்னாடியே ட்விட்டர்லேயும் அண்டு வாட்ஸ்அப்லேயும் இவங்க வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அந்த மன்னிப்பு கேட்குறது விஷயந்தான் பிரச்சனை. நான் எகெயின் நான் வரேன். பட் அவங்க அப்பாலஜி கேட்குறாங்க, பட் அப்பாலஜி அவங்க ஏற்றுக்கலை, எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் ஆகிடுது. இதுக்கு பின்னாடி சில இஷ்யூ நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். எஃப்ஐஆர் இஷ்யூ ஆகி உங்களுக்கு criminal OP number 194360426 of 2024 அது நம்பர் ஆகி honourable his lordship mister justice N Anand Venkatesh அவர்கள்ட்ட அது விசாரணைக்கு வருது. எல்லாருமே எதிர்பார்த்தாங்க, ஏன்னா அவர் வந்து பிராமண சமூகத்தை சார்ந்தவர், அதனால் ஈஸியாக பெயிலெலாம் கொடுத்துருவாங்க, ஏபி கொடுத்துருவாங்கன்னா 100% எல்லாருமே எதிர்பார்த்த விஷயங்கள்.
அதனால தான் மதுரைக்கு போட்டாங்களா?
இல்லை, அந்த வழக்கு வந்து பதிய ரிஜிஸ்டர் பண்ண ஜூரிசிக்ஷன் அந்த எல்லை வந்து மதுரை பெஞ்சில் வருது.
பல இடங்களில் போட்டாங்க, மதுரையில் குறிப்பிட்ட.
இல்லை, மதுரை பெஞ்சில் தான் அந்த எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் ஆகுது, அதுக்கப்புறம் தான் மற்ற ரிஜிஸ்டர் ஆகுது. ஸோ ஆண்டிப்பட்டியில் ஒரு எஃப்ஐஆர் அண்டு மதுரை சைடில் ஒரு எஃப்ஐஆர், இந்த 2 எஃப்ஐஆர் தான் அவங்க முன்ஜாமீன் கேட்குறாங்க. ஓகே, இது விசாரணைக்கு வரும் பொழுது நானும் விசியில் கோயம்புத்தூர்லேருந்து என்ட்ரு ஆகிறேன். என்ட்ராகி ஆனரபிள் லார்ட்ஷிப்டை நான் நீங்கள் யாருக்கு அப்பீர் ஆகிறீங்கன்னு கேட்குறாரு. நான் அந்த மீட்டிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணேன், அதனால் அந்த விஷயங்கள்லாம் எனக்கு தெரியும், அதனால் என்னையும் ஆர்கியூ பண்ண அலோவ் பண்ணுங்கன்ற என்னை அலோவ் பண்ணுறாரு. நானும் ஆர்கியூ பண்ணுறேன். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி மீட்டிங்க்கு போனோம், அரசரப்பில் பேசும்போது வந்து இவங்க பேச்சினால இங்கே வந்திருக்கிற அத்தனை பேரும் தூண்டி விடப்பட்டார்கள், அத்தனை பேரும் வந்து இன்ஸ்டிகேட் ஆயிடுவாங்க, அத்தனை பேரும் இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க, மோதல் ஏற்படும் அப்படின்னாங்க. நான் கூட தான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். கிட்டத்தட்ட 4000 5000 பிராமின்ஸ் சேர்ந்த ஒரே ஒரு மீட்டிங் அது தமிழகத்திலே வந்து நடத்தியிருக்காங்க. நோ இஷ்யூ அட் ஆல். மற்ற யாரும் அதை பற்றி பேசலை. அவங்க ஏதோ ஒரு ப்ரொவகேஷனில் வந்து பேசிட்டாங்க, அவங்க அப்பாலஜி கொடுத்துட்டாங்க. அதனால் to err is human, forgive is divine. லார்ட்ஷிப்பே நீங்கள் சொல்லிட்டீங்க. ஈவன் நம்ம ஹானரபிள், நான் சொன்ன வாதங்கள், Supreme Court honourable former justice his lordship Chelameswar இங்கே தானே Loyola college student, Madras law college student. அதனால் சொல்லப்போனால் மெட்ராஸ் மாகாணம் அப்படிங்கிறது தெலுங்கு ஸ்பீக்கிங் பீப்புள் தான் இருந்தாங்க. இது வந்து ஆக்சுவலாக ஆந்திராவாக தான், ஆந்திரா இன்ஸாக தான் இருந்தது. அந்த உங்களுக்கு மெட்ராஸ் மாகாணத்திலேருந்து வந்து உங்களுக்கு லாங்குவேஜ் பேஸில் மாநிலங்களை பிரிக்கும் பொழுது, மொழிவாரி மாநிலம் பிரிக்கும் போது உங்களுக்கு மெட்ராஸ் வந்து நமக்கு தமிழ்நாட்டுக்கு வந்துடுது.
இல்லை அதான் இப்போ ஆனந்த்
அதனால் கேளுங்க, அதனால் லார்ட்ஷிப் நீங்களே சொன்னீங்க, தெலுங்கர்கள் யாரும் வந்து வந்தேரிகள்லாம் கிடையாது, அவங்க இங்கேயே இருந்தவங்க தான், இங்கேயே இருக்கிறவங்க. மெட்ராஸ் உருவாக்கிறதே சென்னகேசவர் மாதிரிலாம் பல பேர் இருந்திருக்காங்க, பல போராட்டங்கள்லாம் நடந்திருக்கு இங்கே. அதனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டுங்க, கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் ஆர்கியூ பண்ணேன். அரசு தரப்பில் என்ன ஆர்கியூ பண்ணாங்க அப்படின்னா, இல்லை இது வந்து வெறுப்பு பேச்சுங்கிறது கிளியர் கட்டாக ஆகுது. அது அந்த செக்ஷன்லேயே பிஎன்எஸ்எஸ் ஆக்ட்லேயே வந்து உங்களுக்கு வந்து ரிலிஜியன், ரேஸு, காஸ்ட்டு அதே மாதிரி இருக்கும்போது லாங்குவேஜ்னு வருது. ஒரு லாங்குவேஜ் பேஸில் வந்து இவங்க சொன்ன விஷயங்கள் இப்படி இருக்குது அப்படின்னாரு. இப்போ எடுத்த உடனே லார்ட்ஷிப் என்ன சொன்னார், எஃப்ஐஆரை பார்க்கும்போது ஒரு பிக் அஃபென்ஸ் கிடையாது இது, பட் என்னையோ அவங்க என்ன பேசுனாங்கிறத நீங்கள் பென்ட்ரைவில் நீங்கள் எனக்கு வந்து அதை வந்து ரிலே பண்ணுங்க, அதை வந்து நீங்கள் வந்து ஒளிபரப்புங்க, அதை நான் பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்க்ரீன் பண்ணுங்கன்றாங்க. ஸ்க்ரீன் பண்ணுறாங்க. ஸ்க்ரீன் பண்ணும்போது அவர் சொன்ன விஷயங்கள் என்ன, இந்த வார்த்தை தான். என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த புறத்தில் உள்ள பெண்களுக்கு சேவை செய்வதற்காக வந்த பணிப்பெண்கள் தான் தெலுங்கு பேசும் பெண்கள் அங்கிற ஓடெல்லாம் வருது. அதில் பார்த்தோன்னே சரி என்ன தான் அப்பாலஜி கொடுத்தாருன்னு லார்ட்ஷிப் கேட்குறாரு. அப்போ அவருக்கு ஆஜரான ஸ்ரீராம் பிரதர் அட்வொகேட் என்ன சொல்கிறாருன்னா, அதில் ஒரு வார்த்தையை அவங்க புத்திசாலித்தனத்தில் அதிபுத்திசாலித்தனம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க என்ன பண்ணியிருக்கணும், kasthuri எஸ் ஏதோ ஒரு சடன் ப்ரொவகேஷன் நான் பேசிட்டேன், ஏன்னா அருந்ததிகளை பற்றி கண்ணாப்படான்னு பேசின கதைகள்லாம் இருக்கும் உங்களுக்கு, அங்கேருந்து வந்தவங்க வந்தேரிகள்லாம் பேசின கதை, அது ஒரு இஷ்யூ ஆச்சு. ஆனால் எஃப்ஐஆர் இஷ்யூ ஆகலை அதில். பட் வேறஸ் நான் வந்து ஏதோ ஒரு சடன் ப்ரொவகேஷனில் பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க, I tender my unconditional apology அப்படின்னு போட்டிருந்தா பிரச்சனை எல்லாம் போயிருக்கும். ட்விட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதுதான் பிரச்சனையே. இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இதை தான் திருப்பி திருப்பி லார்ட்ஷிப் கேட்டார். ஏன்னா ஃபஸ்ட்டு ஹியரிங் வந்தது, ஸ்ரீராம் கஸ்தூரியோட அட்வொகேட் அவரால் ஆர்கியூ பண்ண முடியல. மறுபடியும் வந்து ஆஃப்டர் லஞ்ச் பண்ணாங்க. 2:15க்கு நானும் ஆர்கியூ பண்ணேன். மறுபடியும் 3:30க்கு வந்தது, மறுபடியும் 4:30க்கு வந்தது.
ஸோ கிட்டத்தட்ட 4 டைம்ஸ் இந்த கேஸ் வந்து அன்றைக்கி விசாரணைக்கு வந்தது. அப்போ அவர் கேட்குற கொஷின் என்னென்னா, நீங்கள் ட்விட்டில் வந்து கான்டெக்ட் ஸ்பெசிஃபிக் கான்டெக்ட் ஸ்பீச்சுன்னு கொடுத்துருக்கீங்க. ஸோ இது வந்து அரைகுறை மன்னிப்பு மாதிரி தான் தெரியுது, நீங்கள் வந்து போனோஃபைடு அப்பாலஜி மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி அவர் முடிவுக்கு வர்றார். அதுக்கப்புறம் தான் ஆர்டர்ஸ் அப்படின்னு எஸ்டர்டே ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாரு. அதில் அவர் சொல்ல விஷயங்கள் என்னென்னா, யாராக இருந்தாலும் சரி, kasthuri மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் யார் வந்து ஹேட்ரட் ஸ்பீச்சை வந்து இதுக்கப்புறம் வந்து யார் பேசினாலும் மன்னிப்பு என்பது கிடையாது. விளைவுகளை அவங்க சந்திச்சு தான் ஆகணும். எஃப்ஐஆர் தான் உள்ளே போய் தான் ஆகணும், பெயில போட்டு வா. அதனால் அந்த விஷயங்கள்லாம் சொல்கிறார் அவர். அதோடு இல்லாமல் kasthuri பேசிய பேச்சு வந்து வெடிகுண்டு மாதிரி இருக்குது.
அந்த சமயம் ஒரு நேரத்தில் ஒரு வெடிக்கும் அப்படின்றாரு.
அதான் வெடிகுண்டு மாதிரி இருக்குது. அது நாளைக்கு தமிழருக்கும் தெலுங்கு பிரச்சனை வரும்போது வெடிக்கார என்ன பண்ணோம். அதனால் இந்த விஷயங்களை பார்க்கும்போது நான் வந்து இது ஆரம்பகட்ட விசாரணையில் இருக்குது. இவங்களை வந்து கஸ்டடியில் இன்ட்ராகேஷன் முதல்ல என்ன சொன்னார் லார்ட்ஷிப், இந்த வழக்கு வந்து கஸ்டடி எடுத்து விசாரிக்கணுமா, கஸ்டடியில் இன்ட்ராகேஷன் வேணுமா? நான் ஆர்கியூ பண்ணும்போது தேவையில்லைன்னு தான் நான் சொன்னேன். பட் அவர் கடைசியில் வந்து கஸ்டடி எடுத்தால் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணியிருக்காரு.
ம்
இதுதான் இப்போதைக்கு நிலைமை. இதுக்கப்புறம் அவங்க வந்து தனிப்படை ஏற்கனவே அமைச்சிருக்காங்க. அவங்க போயஸ் கார்டன் வீட்டுக்கெல்லாம் இங்கே மெட்ராஸ் போயிருக்காங்க. அவங்க அப்ஸ்காண்டிங்கில் இருக்கா இப்போ. ஸோ நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் இதை விட பல விஷய கேசஸ்லாம் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில்லாம் ஆர்டர் ஆகிருக்கு. அதனால் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து அங்கே ஜாமீன் கிடைச்சிரும், முன்ஜாமீன் சுப்ரீம் கோர்ட்டில் கிடைச்சிரும். பட் அதுக்கு வந்து கண்டிஷன்ஸ் எல்லாம் அவங்க இம்போஸ் பண்ணாலும் பண்ணுவாங்க.
ம்
முழு நேர பேப்பரில் விளம்பரம் கொடுங்க அப்படின்லாம் இந்த ராம்தேவ் கேஸில் வந்தது இல்லையா பதஞ்சலி, அந்த மாதிரி கூட ஆர்டர்ஸ் எல்லாம் வரலாம். ஒரு English and Tamil magazine, Telugu மேகசினில் நீங்கள் அப்பாலஜி கொடுங்கன்னா ஆர்டர் பண்ணலாம். பட் அங்கே அவங்களுக்கு முன்ஜாமீன் கிடைச்சிரும். பட் முன்ஜாமீன் அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ராஜேந்திர பாலாஜி வழக்கு தான் உதாரணம். ராஜேந்திர பாலாஜி வழக்கில் என்ன சொன்னாங்க, முன்ஜாமீன் பெண்டிங்கில் இருக்குது, பெங்களூர் போரில் ஹோசூரில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. சுப்ரீம் கோர்ட் ஹானரபிள் அவர் ஜட்ஜஸ் ரொம்ப கோபமாயிட்டாங்க. ஏங்க எங்கள்கிட்ட வந்துருச்சு இல்லை, நாங்கள் மேட்ரை சீஸ் பண்ணிட்டோம்ல, நாங்கள் முடிவு பண்ணுறோம், நாங்கள் டிஸ்மிஸ் பண்ணி ஹைகோர்ட் ஆர்டர் வந்து நாங்கள் அப்பல்டு பண்ணி அதை ஹோல்டு பண்ணோன்னா நீ அரெஸ்ட் பண்ணு, நீ ஒரு பெரிய படையை போட்டு ராஜேந்திர பாலாஜி அரெஸ்ட் பண்ணுற, அப்புறம் நாங்கள் எதுக்கு உட்காந்துட்டு இருக்கோம்? சுப்ரீம் கோர்ட் நாங்கள் மேட்ரு எடுத்துட்டோம்ல, அதனால் நாங்கள் டிசைட் பண்ணுற வரைக்கும் நீ அரெஸ்ட் பண்ணால் கண்டெம்ட் எடுப்பேன்னு சொல்லி கண்டெம்ட் நோட்டீஸ்லாம் டிஜிபிக்கு இஷ்யூ பண்ண வரலாறு இருக்குது. அதை நான் மறுபடியும் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது மறந்துருப்பாங்க தமிழக போலீஸ் ராஜேந்திர பாலாஜி வழக்க மறந்துருப்பாங்க.
ம்
நான் மறுபடியும் ஒரு உச்சநீதிமன்ற ப்ராக்டிசிங் ஆக்டிவ் ப்ராக்டிசிங் வழக்கறிஞராக அதை ஞாபகப்படுத்துகிறேன் தமிழக போலீஸ்க்கு. அவங்க வந்து மதுரை பெஞ்ச் ஆர்டர் ஏற்று சுப்ரீம் கோர்ட்டில் எஸ்எல்பி ஃபைல் பண்ணிட்டாங்கன்னா சிறப்பு, ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் ஃபைல் பண்ணிட்டாங்கன்னா அது முடிவுக்கு வர வரைக்கும் அவங்க பொறுத்து தான் ஆகணும். அரெஸ்ட் பண்ணாங்கன்னா அங்கே கொஷின் ரைஸ் ஆகும். எங்களை மாதிரி அட்வொகேட்ஸ் நான் போய் மென்ஷன் பண்ணுவோம், என்ன மேலாடு சுப்ரீம் கோர்ட்டில் வந்து கஸ்தூரியை விட்டு தள்ளுங்க, ஒரு வழக்கில் வந்து நீங்கள் நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அதை வந்து சீஸ் பண்ணிட்டோம்னா அது வரையும் வெயிட் பண்ணணும்ல, ராஜேந்திர பாலாஜி வழக்கு இருக்குன்னு நாங்களே போய் மென்ஷன் பண்ணாலும் பண்ணுவோம். அதனால் பொறுத்திருக்க வேண்டியதுதான். அவங்க அட்வொகேட் சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல, பண்ணியிருக்கலாம். மண்டே டியூஸ்டே இப்போ மென்ஷனிங் கிடையாது. இப்போ ஒன்ஸ் எல்லாம் எப்படின்னா honourable his lordship retired since retired CJI Mister Justice Chandrachud வந்து டிஒய் சந்திரசூட் மிஸ்டர் ஜஸ்டிஸ் இருக்கிற வரைக்கும் மென்ஷனிங் இருந்தது. இப்போ ஒரு new honourable CJI his lordship Mister Justice Sanjiv Khanna justice வந்ததுக்கப்புறம் மிஸ்டர் ஜஸ்டிஸ் மென்ஷனிங்கே இல்லைன்ட்டார். முந்தா நாள் ஓரல் மென்ஷனிங் கிடையாது, வாயாலையும் பண்ணக்கூடாது, ரிட்டனையும் பண்ணக்கூடாது, இமெயில் அனுப்புங்க, லெட்டர் அனுப்புங்கன்ட்டார். ஸோ மென்ஷனிங் கிடையாது. ஸோ சாதாரணமாக நீங்கள் கொண்டு வந்தால் தான் அது. அவசர மனுவால் விசாரிக்கிறதுக்கெல்லாம் மென்ஷன் பண்ண முடியாது. ஸோ அவங்க வக்கீல் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல.
சார் அதான் இப்போ ஒரு வெறுப்பு பேச்சுகள் பேசியிருக்கிறாங்க, அவதூறாக பேசியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு தனிப்படை அமைத்து ஒரு ஒரு கைது பண்ணுற அளவுக்கான பெரிய விஷயம் அது.
சில விஷயங்கள் பேச முடியாது. இதே நான் என்ன கேட்குறேன், கருப்பர் கூட்டம் வந்து எப்படிலாம் வந்து முருகப்பெருமானை வந்து திட்டினா, கந்தசஷ்டி திட்டினா அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நானே நிறைய இதில் இன்டர்வியூலாம் கொடுத்துருக்கேன், பல பேர் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன தனிப்படை அமைச்சு அரெஸ்ட் பண்ணாங்களா? டிஆர் பாலு வந்து நான் சரஸ்வதி கோயில் அடித்தேன், லட்சுமி கோயில் அடித்தேன்னு அவர் வந்து இந்து ரிலிஜியனுக்கும் மற்ற ரிலிஜியனுக்கும் வெறுப்பேற்றுற மாதிரி அவர் பேசினார். அவர் மேலே ஆக்ஷன் எடுத்தாங்களா? ஆராசா என்ன பண்ணார்? இந்துக்கள்லாம் வந்து வேசிகளுக்கு பிறந்தவன்னு மனுநீதியில் சொல்லியிருக்கு, மனு சாஸ்திரம் சொல்லியிருக்குன்னு சொல்லி அவர் ரொம்ப கேவலமாக பேசினார். அப்போ என்ன அவர் மேலே வழக்கு போட்டு தனிப்படை அமைச்சு அவர் அரெஸ்ட் பண்ணாங்களா?
இல்லை, இப்போ இவங்க பேசுறது ஒரு சமூகத்தை தானே சொல்கிறாங்க.
கேட்குறேன், அரெஸ்ட் பண்ணாங்களா?
இல்லை சார், இப்போ இவங்க பண்ணது தப்பு தானே?
அந்த மாதிரி பல விஷயங்கள் ஆலந்தூர் பாரதி என்னெல்லாமோ பேசினார். அதனால் என்ன kasthuri, இது நம்ம ஹானரபிள் மெட்ராஸ் ஹைகோர்ட் முன்ஜாமீனை டிஸ்மிஸ் பண்ணதுனால சில விஷயங்கள் நம்ம பேச முடியாது. பேசினா அது வந்து கண்டெம்ட் ஆயிரும்.
இல்லை, அவங்க திராவிடியான்னு ஒரு வார்த்தையை அந்த மேடையிலே பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாம் அந்த பெண்களை, அந்த திராவிட கருத்தை ஏற்றுக்கிட்டு இருக்க பெண்களை அப்படி சொல்கிற மாதிரி தானே இது.
ஏங்க எத்தனை பேருங்க, எத்தனை ஐ மீன் டிஎம்கே பீப்புளும் even my beloved brother mister Thol திருமாவளவனே எத்தனை வெறுப்பு பேச்சுக்கெல்லாம் அவர் பேசியிருக்காரு. ஹிந்து ரிலீஜன் மேலே அட்டாக் பண்ணியிருக்காரு, நான் அவர் மேலே கேஸு போட்டு அரெஸ்ட் பண்ணாங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இது வரைக்கும் யார்?
என்ன பேசியிருந்தாரு? என்ன பேசியிருந்தாரு திருமாவளவன்? என்ன பேசினாரு? வெறுப்பே திருமாவளவன்
ஆமாம், அவர் இந்து மதத்தை பற்றி ரொம்ப கொச்சையாக பேசினார், கேவலமாக பேசினார்.
இல்லை, அது இந்த மனு ரீதி நூலில் போடப்பட்டிருக்குது அப்படின்னு தான் சொல்கிறேன்.
ஆமாம், அதெல்லாம் நான் பேசுகிறேன். நான் அந்த கான்டெக்ட்டை நான் இப்போ கொண்டு வர வரல. எல்லாருமே வந்து இந்து மதத்தை கேவலமாக தான் பேசினாங்க, இந்துக்களை கேவலமாக பேசினாங்க. ஒரு திருடனே ஒருத்தர் சொல்லிட்டு போனால் மறைஞ்சே போயிட்டார் அவர். இந்துக்கள் திருடனே சொல்லிட்டு போனார் ஒருத்தர், அவர் இல்லை இப்போ. அவர் பேரை தான் இன்றைக்கி எல்லா நேம் எல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அது அப்போல்லாம் வந்து இது என்ன தெரியுது அப்படின்னா, இந்த மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணது அர்ஜுன் சம்பத். இது தமிழ்நாட்டில் வந்து பிராமின்ஸ் வந்து 4000 5000 மெம்பர்ஸ் திராங்கான மீட்டிங் இதுதான். அஃப்கோர்ஸ் அவங்க பேசுனதே தவறு, அது வந்து ஜட்ஜ்மெண்ட்லேயே இருக்குது. நம்ம வந்து நான் நியாயப்படுத்த நானே ஆர்கியூ பண்ணும்போது அவங்க பேசுனதே தப்பு தான், அது இல்லைன்னு சொல்ல வரல. பட் அவர் ஒரு முடிவுக்கு வந்துட்டார் லார்ட்ஷிப் இல்லையா? அப்போ அந்த முடிவு வந்து சுப்ரீம் கோர்ட் தான் மாற்றணும். அங்கே ஜட்ஜ்மெண்ட் வர வரைக்கும் நம்ம கமெண்ட் பண்ண முடியாது. பட் இது வந்து ஒரு பெரிய வழக்கா அப்படின்னு சொல்ல போனால், நார்மலாக வந்து உங்களுக்கு ஒருத்தர் ஒரு வழக்கில் முன்ஜாமீன் அப்படின்னு தள்ளுபடி ஆச்சுன்னா அடுத்தது நடவடிக்கை அரெஸ்ட் பண்ணுறது தானே. இது வந்து யூஷுவல். பல விஷயங்களில் வந்து அரெஸ்டே பண்ண மாட்டாங்க. எத்தனையோ சீட்டிங் கேஸ் இருக்குங்க, எத்தனையோ வழக்குகள் இருக்குது.
இல்லை, இந்த வெறுப்பை ஏற்படுத்துகிற மாதிரியான பேச்சுகள், ஒரு அவதூறு பேசக்கூடியது, இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மன்னிப்பு கேட்டு தப்பிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த வழக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்குமா?
வெறுப்பு மட்டும் இல்லை, எத்தனையோ அதாவது வந்து Kasthuri versus state of Tamil Nadu by his lordship Mister Justice in Anand Venkatesh. ஏன்னா அவர் கடவுளின் குழந்தை என்று former CJI Mister Justice his lordship D Y. சந்திரசூட்டாலேயே புகழப்பட்டவர். ஏன்னா சுவோமோட்டோ ஒரு விஷயம் இந்தியாவிலேயே எடுத்து அவ்வளோ ஹானஸ்ட். அதனால தான் சொல்கிறேன், எல்லாருமே எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா kasthuri பிராமன், இது பேசின இடம் வந்து பிராமண சமூக மீட்டிங்கு, லார்ட்ஷிப்பும் பிராமன், அதனால் நிச்சயமாக ஏபி கிடச்சிடும் அப்படின்னா எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. நாங்களாம் எதிர்பார்க்கல. ஏன்னா லார்ட்ஷிப் பற்றி எங்களுக்கு தெரியும். ஈவன் எனக்கு நான் ஒரு Tanuja lady advocate corona period இஷ்யூவில் வந்து நான் ஒரு லார்ட்ஷிப்க்கு எகெயின்ஸ்டாக ஒரு லார்ட்ஷிப்புக்கு நான் வந்து ஒரு ஆடியோ போட்டு என் மேலே கண்டெம்ட்டெல்லாம் எடுத்தாங்க. ஒரு சகோதரி வழக்கறிஞருக்கும் ஒரு ஐ மீன் லா ஸ்டூடெண்ட்டுக்கும் நான் இப்போ சோயல் ஸ்டூடெண்ட்டுக்கும் நான் மிஸ்டர் செல்வம் பால் கனகராஜ் எல்லாம் ஏபியில் பேர் அப்போது என் மேலே கண்டெம்ட் எடுத்தாங்க. பட் அந்த கண்டெம்ட் பெஞ்சில் இருந்தவங்க ரெண்டு ஜட்ஜஸுமே பிராமின்ஸ் தான். புரியுறதா? Honourable justice retired his lordship P N Prakash and honourable her lordship Miss justice Hemalatha lordship, ரெண்டு பேரும் பிராமின்ஸ். ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த போது. ஆனால் எனக்கு வந்து 2000 ஃபைன் போட்டு பனிஷ் தான் பண்ணாங்க. அதனால் நீதி அப்படிங்கும் போது வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பிராமின் ஜட்ஜஸாக இருந்தால் கூட அந்த நெப்போட்டிசம் அப்படிங்கிறது இல்லை. நீதிங்கிறது வந்து கடவுளுக்கு நிகரான சேரில் உட்காந்துருக்கும். நீதி பிறராது, மனுநீதி சோழன் வாழ்ந்த நாடு இது அப்படிங்கிறதுல வந்து honourable Madras court Brahmin judges என்னோட கேஸ் ஒரு உதாரணம், kasthuri case ஒரு உதாரணம். ஜஸ்டிஸ் ரெண்டர் தவறுன்னா தவறு தான். நெற்றிக்கண் திறப்பெறும் குற்றம் குற்றமே. இது எல்லா ஹானரபிள் ஜட்ஜஸும் ஃபாலோ பண்ணால் எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதனால் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து என்ன அப்படின்னா, இனிமே யாரும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து இஸ்லாத்தை தவறாக பேசுவார், ஒருத்தர் வந்து கிருஷ்ணனை தவறாக பேசுவார், கிறிஸ்துவ போதகர்கள் இந்து மதத்தை தவறாக பேசுவான். இப்படி தான் போயிட்டு இருந்தது. அதே மாதிரி வந்து இப்போ திராவிட இது பார்த்தீங்கன்னா அவங்க அட்டாக் பண்ணுறது பூரா ஒரு விதமாக தான் இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பது தான் வந்து ஜட்ஜ்மெண்ட். என்ன சொல்லிட்டார் ஒரே வார்த்தை, எவனாக இருந்தாலும் சரி, whoever it may be, வெறுப்பு பேச்சு, அது இனமாக இருக்கட்டும், மொழியாக இருக்கட்டும், தேசமாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், மதமாக இருக்கட்டும், எவன் வெறுப்பு பேச்சு பேசினாலும் மன்னிப்பு அப்படிங்கிறது வந்து இனிமேல் ஏற்றுக்கொள்ளப்படாது. அவன் விளைவை வந்து ஃபேஸ் பண்ணி, விளைவுன்னா என்ன? எஃப்ஐஆர், அரெஸ்ட்டு, ஜெயிலு, அப்புறம் பெயிலில் வா. அரெஸ்ட்டுன்னா என்ன பண்ணுவாங்க? உடனே யோசிங்க, கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டுக்கு அவன் வாங்குவாங்க, வீட்டில் போய் சர்ச் பண்ணுவாங்க, எல்லாம் அவமரியாதை தானே. வீட்டில் போய் சர்ச் பண்ணுவாங்க இல்லையா? அதுக்கப்புறம் வந்து XYZ பேக்ரவுண்ட்லாம் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. அதில் ஏதாவது இருந்தால் அது ஒரு புது வழக்கு வரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, வேணும்னே போலீஸ் கஸ்டடின்னு ஒரு 2-3 நாளைக்கு கேட்டு அதை எடுத்து டார்ச்சர் பண்ணுவாங்க. இதெல்லாம் அந்த மென்டல் டார்ச்சர் தானே. அதுக்கப்புறம் வந்து ஜெயிலில் போய் உட்காரணும். அப்புறம் நீங்கள் பெயில் போட்டு பெயிலில் வரணும். பெயிலில் வந்து கண்டிஷன் கையெழுத்து நீங்கள் போடணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல, ஒரு பயம் வரும்ல.
வாய்தா இருக்குது.
கண்டிஷன் கையெழுத்துக்கு அப்புறம் நீங்கள் எஃப்ஐஆர் காஷுக்கு போகணும், இல்லைன்னா சார்ஜ் ஷீட் போட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு ஹியரிங் அட்டன் பண்ணது. இந்த போலீஸ் கஸ்டடிங்கிறது மோசமானது, ஹவுஸ் சர்ச்சுங்கிறது ரொம்ப மோசமானது, அப்புறம் கையெழுத்து போடுறது மோசமானது. இதெல்லாம் உங்களுக்கு அவமானம் தானே. நீங்கள் செலவு பண்ணணும், மன உளைச்சல் ஆகணும், உங்கள் வக்கீல் ஒழுங்காக இருக்கணும், உங்கள் வக்கீல் ஒழுங்காக கேஸ் நடத்தணும், வக்கீல் மாறி போயிடக்கூடாது.
ம் ம்
அதனால் ஒரு பயம். அதாவது வந்து நார்மலாக வந்து உங்களுக்கு டிட்டரன்ஸ் அப்படிங்கிறது கிரிமினல் ஜூரிஸ்பிரடன்ஸ் ஒரு பெரிய ஒரு டாக்டரின், பெரிய ஒரு பயத்தை உருவாக்கும். அதனால் kasthuri ஜட்ஜ்மெண்ட்டில் kasthuriக்கு முன்ஜாமீன் கிடைச்சதோ இல்லையோ அது பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டில் எவனுமே வெறும் பேச்சு பேசக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன், இந்த ப்ரோக்ராம் மூலமாக யாராக இருந்தாலும் தைரியமாக வெறுப்பு பேச்சுன்னா அவன் இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், மொழியாக இருக்கட்டும், இனமாக இருக்கட்டும், ஜாதியாக இருக்கட்டும், கம்ப்ளைண்ட்டை லான்ச் பண்ணி உள்ளே தள்ளுங்கன்ற.
ம்
முன்னுக்கு இவனு வரமாட்டேன்றானே. இப்போது இந்து மதத்தை பற்றி ஒருத்தன் கேவலமாக பேசுகிறான்னா எவனும் வரது இல்லையே. எஃப்ஐஆர் போடலையா பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா எஃப்ஐஆர் யாருக்கு போடுவாங்க, யாரு போலீஸோட கையில் இருக்குது, அரசாங்கம் யார்கிட்ட இருக்குது, அதெல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயங்கள். இப்போ சனாதனத்தை பற்றி பேசுகிறாரு இல்லையா, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்றாரு.
சனாதனங்கிறது வந்து எவிடென்ட்டுக்கெல்லாம் நம்ம இந்தியாவில் கிடையாது. ஏதோ சொல்லிட்டு போயிட்டு இருக்கான், எவிடன்ஸ் கிடையாது. எல்லோரும் ஒன்றா தான் இருந்துகிட்டு இருக்கோம்.
ம்
இதை பேசும்போது வந்து இந்து மதத்தில் உள்ளவங்களுக்கும் இந்து மதத்தை சார்ந்த இந்துக்களுக்கும் மற்றவங்களுக்கும் அந்த உணர்வு வரதான் ஒரு வெறும் பேச்சு தான் அது. இப்போ அவர் மேலே நீங்கள் எஃப்ஐஆர் போட்டு உள்ளது இல்லைங்களா? அவருக்கும் இது ஒரு பாடம்,
ம் எஸ் சார்.
அவருக்கும். அதனால் இனிமேல் தமிழ்நாட்டில் யாராக இருந்தாலும் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணணும். இது ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்
ம்
இல்லையா? ஸோ ஜேஎம் கோர்ட்டில் எம்எம் கோர்ட்டில் வந்து நீங்கள் ரிமாண்டு கொண்டு போனீங்கன்னா ரிமாண்ட் தான் பண்ணுவாங்க. ஹரீஷ்குமார் ஜட்ஜ்மெண்ட்டை போட்டு இது 7 வருஷத்துக்கு குறைவான தண்டனை வெளில விடுங்கலாம் கேட்க முடியாது.
ம்
ஒரு கால் சுப்ரீம் கோர்ட்டில் கஸ்தூரியுடைய மேல்முறையீடில் ஆன்டிசிபேட்டரி பெயில் மட்டும் கொடுக்காம இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் உள்ள சாராம்சங்கள்லாம் அலசி ஆராய்ஞ்சு வேறு ஒரு புதுவிதமான ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்தா வேணால் இந்த ஜட்ஜ்மெண்ட்டு வந்து ஸ்ட்ரைக் அவுட் ஆகலாம், ரிப்பீல் ஆகலாம்.
ம்
முன்ஜாமீன் மட்டும் கொடுத்தாங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்டு இது வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா பூரா செல்லும். ஒரு ஸ்டேட் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் ஒரு ஸ்டேட்டுக்கு மட்டும் கிடையாது.
ம் ம்
ஆஸ் பர் அரசியலமைப்பு சட்டம் வந்து இந்தியா பூரா இது செல்லும், இந்தியா பூரா இது வந்து அப்ளிகபிள் ஆகும் இவருடைய ஜட்ஜ்மெண்ட். பார்ப்போம், இனிமே எவனா வெறும் பேச்சு பேசினான்னா அவங்க அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதுதான். கம்ப்ளைண்ட் எடுத்து எஃப்ஐஆர் போடலன்னா போஸ்டல் அனுப்புங்க, ஏர் ஆஃபீஸில் அனுப்புங்க, கோர்ட்டில் போய் எஃப்ஐஆர் போடுறதுக்கு ஆர்டர் வாங்க, எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளுங்க. சும்மா கண்ணாப்படான்னு பேச வேண்டியது, பேசிட்டு நான் ஒரு மன்னிப்பு கேட்டுறேன்னு சொல்ல வேண்டியது
அது இனிமேல் பண்ண முடியாது அப்படிங்கிறத ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்கு.
அப்படிங்கிற ஜட்ஜ்மெண்ட். அது எப்படி நடைமுறையில் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல, நடைமுறையில் நீங்கள் பார்க்கணும்ல இல்லையா? அது நம்ம போக போக தான் நம்ம பார்க்கணும்.
ம் கஸ்தூரியுடைய இந்த வழக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாங்கன்னா இந்த வழக்கு நிற்குமா? அதிகபட்சம் எவ்வளோ தண்டனை பெறுவதற்கான வாய்ப்புகள் இதில் இருக்குது?
அதாவது 6 செக்ஷன்ஸில் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு செக்ஷன்லேயும் வந்து 1 year, 2 year, maximum 3 year. Fine amount வந்து 1000லேருந்து 5000 ரூபா ஃபைன். 6 செக்ஷன்லேயுமே உங்கள் குற்றவாளின்னு நீங்கள் தீர்மானித்தா கூட ஒரு அதிகபட்சமாக வந்து ஒரு 2 வருஷம் இல்லை 3 வருஷம் தண்டனை கொடுக்கலாம். ஃபைன் அமௌண்ட்டு ஒரு 5000லேருந்து 10,000 ரூபா. இதில் வந்து அவங்க தெலுங்கு சமையலில் வந்து எங்களுக்கு வந்து தனியாக வந்து நல்ல மானமாக போச்சு எங்கள் பெண்களுக்கு அப்படின்னு அவங்க ஒரு செக்ஷனில், அது ஒரு தனியாக ஒரு செக்ஷன் இருக்குங்க, பழைய சிஆர்பிசி அண்ட் புது பிஎன்எஸ்எஸ் ஆக்டில். காம்பன்சேஷன் கேட்டால் கோர்ட்டு காம்பன்சேஷன் கொடுக்கறதுக்கும் பல லட்சம் சான்ஸ் இருக்குது. இதில் தெலுங்கு சமையல் தனியாக வந்து ஒரு சிவில் வழக்கு போட்டு எங்களுக்கு இவ்வளவு நஷ்டஈடு கொடுங்க. இப்போ வந்து ரீசெண்டாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது வந்து ஹானரபிள் ஃபார்மர் சிஎம் எடப்பாடி பழனிசாமியை அந்த கொடநாடு வழக்கில் தொடர்புபடுத்தி பேசினவங்க பேசக்கூடாது, நிரந்தரமாக தடை விதிச்சு அது ஒரு பிரிவு இருக்குது, சிஎஸ்ன்னு பேர்.
ம்
அதில் அவங்களுக்கு வந்து 10 கோடி கொடுக்கணும்னு ஒரு ஆர்டர், 1 கோடியோ 10 கோடியோ ஆர்டர் ஆகிருக்கு. அந்த மாதிரி நஷ்டஈடு கேட்டு தனியாகவும் சிவில் வழக்கு தாக்கல் பண்ணலாம்.
அது தனியாக இருக்குது. வேறஸ் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இவங்க எஃப்ஐஆர் குவாஷுக்கு போகலாம். அது ஹானரபிள் வேறு ஹானரபிள் பெஞ்சுக்கு வரும், அங்கே ஸ்டே கூட ஆகலாம் நல்ல கிரவுண்ட்ஸோடு போனாங்கன்னா. அடுத்தது குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணி இந்த வழக்கு நடந்தால், இப்போ வந்து நீங்கள் இந்த தெலுங்கு பேசும் மக்கள் அப்படின்னா அவங்களுடைய சர்டிஃபிகேட்லாம் நான் கிராஸில் கேட்கணும். அதாவது தெலுங்கு தாய்மொழியாக இருக்கா, தமிழ் தாய்மொழியாக இருக்காங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. அவங்க உண்மையிலேயே வந்து ஆரிஜின் தெலுங்காங்கிறதெல்லாம் ப்ரூவ் பண்ணணும். அதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க.
யார்? ஓகே,
இப்போ எனக்கு கூட தெலுங்கு தெரியும், I know Telugu very well, but என்னுடைய மதர் டங் வந்து தமிழ் தான், புரியுறதா? ஸோ நான் வந்து தெலுங்கு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொண்டு போய் கொடுக்கலாம். பட் என்னுடைய சர்டிஃபிகேட் பிரகாரம் வந்து தமிழ் தான், அது டிசி தான். டிசியில் மதர் டங்குன்னு என்ன இருக்கோ அதுதான் வந்து எடுத்துக்கொள்ளப்படும். நீங்கள் பாரம்பரியமாக நீங்கள் வந்தீங்கிறது எடுத்துக்கொள்ளப்படாது சட்டத்தில். உங்கள் டிசியில் மதர் டங்கிறது என்ன இருக்குது அதான் எடுத்துக்கொள்ளப்படும். அந்த டிசியில் வந்து மதர் டங் தமிழ்னு வச்சுங்க, லோக்கோ ஸ்டடி இல்லாமல் போயிடும். அப்புறம் இதில் வந்து தெலுங்கு பேசக்கூடிய பெண்கள் தான் பாதிக்கப்பட்டாலும் சம்மேளனம் கொடுத்துருக்காங்க. ஸோ பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறது யோசிக்கணும். ஆண்கள் கொடுத்தாங்கன்னா அது நிற்காது. ஸோ இந்த மாதிரி குறுக்கு விசாரணை நிறையா விஷயங்கள் இருக்குது. திறமையான கிரிமினல் அட்வொகேட்ஸ், கிரிமினல் சைடு அட்வொகேட்ஸை வச்சு நீங்கள் வழக்கு நடத்துனீங்கன்னா என்னை பொறுத்தவரை இந்த வழக்கு நிற்கவே நிற்காது, kasthuri விடுதலை ஆயிரும்.
சரிங்க சார்.